Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரோட கொஷின் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோடய கோலுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு ரொம்ப நாளாக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். யூனிவர்ஸ்க்கு அந்த எனர்ஜி எல்லாமே ரீச் ஆகுது. யூனிவர்ஸும் எனக்கு சயின்ஸ் மூலமாக என்கிட்ட பேசிகிட்டே தான் இருக்காங்க. எனக்கு நம்பிக்கையும் இருக்குது என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் வருவாங்கன்னு. ஆனால் ஏன் இன்னும் என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் வரல, எந்த இடத்துல நான் மிஸ்டேக் பண்ணுறேன் அப்படிங்கிறத நிறைய பேர்த்தோட டவுட்டாக இருக்குது. ஸோ காமனாக எல்லோரும் பண்ணுற மிஸ்டேக்ஸும் அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக எகெயின் வந்து நம்ம பர்சனல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ நான் வந்து டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். பட் ஏன் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கால் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து இம்மிடியட்டாக பேசி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்காக தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் ஆனால் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப டிலேடாக தான் இருக்கும். நான் பாப்பாவும் இருக்காங்க. நான் இப்போ தான் வந்து எல்லாமே வந்து மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பாப்பாவை வச்சுட்டு எப்படி நம்ம கிளாஸ்லாம் கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து செட் ஆகிட்டு இருக்கேன். மொபைல் யூசேஜுமே பார்த்திங்கன்னா ரொம்ப லிமிட்டட் யூசேஜ் தான் நான் வச்சுருக்கேன். பாப்பாவை வச்சுருக்கும் போது மொபைல் நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் ரெகுலராக வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ வந்துட்டு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அப்டேட்டட் கிளாஸ் டீட்டெயில்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, நம்ம வந்து ரெகுலராக மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் மெத்தட்ஸ் பண்ணுவோம். நம்மளோட மைண்ட் செட்டையும் மாற்றிக்கிட்டே இருப்போம். நமக்கே தெரியுது, நல்லா தான் நான் மெத்தட் பண்ணுறேன், எனக்கே தெரியுது, நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன், ஃபஸ்ட் இருந்ததுக்கு கொஞ்சம் ஹீல் ஆக ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் வந்து யூனிவர்ஸ் எனக்கு நிறைய சயின்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, பட் ஏன் என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் இன்னும் என்னை தேடி வரல அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோட கொஷினாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட கோல் வந்து கரெக்டாக கிளாரிட்டியோடு நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும்னு என்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பேசுகிறது பூரா அவங்க ஸ்பெசிஃபிக் பர்சனை பற்றி ரொம்ப நெகட்டிவாக தான் பேசுவாங்க. அவங்க கேரக்டரையே வந்து இந்த பர்சன் மாதிரி ஒரு மோசமான பர்சன் கிடையாது, நான் வந்து அவ்வளோ லவ்வாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே என்ன ஆகுது, நீங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள், உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை பற்றி உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கைகள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது என்ன ஆகும், யூனிவர்ஸ்க்கு கன்ஃபியூஸ்டு எனர்ஜியாக தான் அனுப்பும். ஸோ நீங்கள் வேணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, அவங்க உங்கள் கூடயே இருக்கிற மாதிரி, ஹாப்பியாக இருக்கிற மாதிரி, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. அந்த எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போகும். ஸோ உன்னோட கோலை வந்து நான் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், உன்னை கொண்டு வந்து சேர்த்துவேன்னு யூனிவர்ஸ் வந்து நமக்கு சைன் கொடுப்பாங்க. ஆனால் மற்ற நேரங்களில் நம்ம அவங்கள பற்றி நெகட்டிவாகவே திங்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த எனர்ஜி தான் யூனிவர்ஸ்க்கு போகும். அப்போ என்னாகும், காலையில் இவங்க வேணும்னு சொன்னாங்க, அதுக்குண்டான வேலையில் நம்ம இறங்கிட்டோம். இப்போ வந்து வேணான்னு சொல்கிறாங்க, அப்போ இந்த இது எடுத்துக்கணுமா இல்லை காலையில் கேட்டதை எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்லி யூனிவர்ஸ் கன்ஃபியூஸ் ஆகிறதுனால தான் உங்களுக்கு சயின்ஸ் வருது, ஆனால் உங்களோட எண்டு கோலை ரீச் பண்ண முடியல. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எப்போல்லாம் நெகட்டிவ் தாட் வருதோ அப்போல்லாம் வந்து உங்கள் கோலை பற்றி பாசிட்டிவாக பேச ஆரம்பிச்சிடணும் இமீடியட்டாக. ஒரு நெகட்டிவ் தாட் வருதா, பத்து பாசிட்டிவ் தாட் நீங்கள் அந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா தான் யூனிவர்ஸ்க்கு வந்து ஓகே ஓகே இவங்களுக்கு இதுதான் வேணும் தேவைங்கிறத தெளிவாக சொல்கிறாங்கங்கிறது புரியும். ஸோ உங்கள் கோலில் வந்து கிளாரிட்டி ரொம்ப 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 முக்கியம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அஃபர்மேஷன்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்கள் கையிலேயே நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன தேவைங்கிறது உங்களுக்கு தெரியுதுல்ல. ஸோ அதை வந்து அடிக்கடி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது தான் உங்கள் மைண்டு நம்பும். ஏன்னா நம்ம மைண்டு வந்து ரிப்பீட்டடாக பண்ணுற விஷயங்களை மட்டும்தான் நம்பும். அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் பாசிட்டிவாக ஒரு ரிசல்ட் வேணும் அப்படின்னா பாசிட்டிவான விஷயத்தை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ காலையில் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, நைட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, ஓகே. நடுவுலையும் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக தாட் வரும்போது நீங்கள் கான்சியஸாக தான் இருக்கீங்க, கரெக்டாக? அந்த நெகட்டிவ் தாட்டை நீங்கள் மாற்றணும். ஒன்றா அஃபர்மேஷன்ஸ் மூலமாக மாற்றலாம், இல்லைன்னா உட்காந்து எழுதுறது மூலமாக மாற்றலாம். நான் அப்படி தான் பண்ணுவேன். எனக்கு என்ன கோல் வேணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கும்போது நமக்கே தெரியும் எந்த இடத்துல லோ ஆகிறோம் அப்படிங்கும்போது நம்மளோட ஃபீலிங்ஸ் காட்டி கொடுத்துரும் இல்லையா? நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா நம்ம கோலை பற்றி பாசிட்டிவாக நினைக்கிறோம்னு அர்த்தம். ரொம்ப டவுனாக இருக்கும் அப்படின்னா நம்ம கோலை பற்றி நெகட்டிவாக நினைக்கிறோம், நம்மளுக்கு எனர்ஜி இல்லைன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துல நீங்கள் செல்ஃப் டாக் மூலமாகவோ, இல்லை அஃபர்மேஷன்ஸ் ரீட் பண்ணுறது மூலமாகவோ, இல்லை விசுவலைஸ் பண்ணுறது மூலமாகவோ, ஸ்கிரிப்டிங் மூலமாகவோ உங்கள் மைண்டை மாற்றிட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து நீங்கள் மறுபடியும் தெளிவாயிருவீங்க. உங்களுக்கு உண்டான கோல் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சன் ரொம்ப சீக்கிரமாக உங்களை தேடி வந்துடுவாங்க. இதுதான் நிறைய பேர் பண்ணுற மெயின் மிஸ்டேக்காக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கிறத பாருங்கள். ஸோ அதை ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். நிறைய பேர் பண்ணுறது அதுதான். எங்கிட்ட வந்து அவங்க வேணும்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்க பேசுகிறது பார்த்தீங்கன்னா அந்த பர்சனை பற்றி ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். ஸோ எங்கிட்டயே நீங்கள் யோசிக்கும் போது நானே அங்கே வந்து கேட்குறேன், இப்போ வேணும்னு சொல்கிறீங்களா வேணான்னு சொல்கிறீங்களா, அந்த பர்சனை விட்டு வெளியில் வரணும்னு சொல்கிறீங்களாங்கிற டவுட் எனக்கே வரும்போது யூனிவர்ஸ்க்கு எப்படி ரீச் ஆகும்? யூனிவர்ஸ்க்கு நீங்கள் சொல்கிறது தான் கட்டலை. ஸோ நீங்கள் கரெக்டாக யூனிவர்ஸ்க்கு புரிய வைக்கணும். ஸோ கிளாரிட்டி ரொம்ப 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 முக்கியம். அந்த கிளாரிட்டி வரைக்கும் என்ன பண்ணணுமோ அதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற பர்சனை சீக்கிரமாக உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துரும். இது ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம ஹீல் ஆகாமல் நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் மட்டும் ஹீல் ஆகி வரணும்னு நினைக்கிறோம். எதனால் அப்படின்னா நம்ம மேலே தப்பே கிடையாது, நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் மேலே தான் தப்புன்னு நம்ம ஆழ் மனதில் பதிஞ்சிருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ். நிறைய பேர் ஒத்துப்பாங்க, நான் தான் தப்பு பண்ணேன், நான் தான் தப்பு பண்ணேன். அதுவே ஃபஸ்ட்டு அது சரியான விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்கும். நமக்குள்ளே ஆறாத காயங்கள் இருக்கும், நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனுக்குள்ளே ஆறாத காயங்கள் இருக்கும். ஸோ ரெண்டு பேருமே இங்கே ஹீல் ஆகணும். ஸோ நீங்கள் ஹீல் ஆகிறத ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் சரியாகுங்க. உங்களோட மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுங்கள். இங்கே உலகத்தில் வெளி உலகத்தில் நடக்கிற எல்லாமே நமக்குள்ளே இருந்து தான் உருவாகுது. நமக்குள்ளே பார்க்குற இன்னர் வேர்ல்டை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா வெளி உலகத்தில் ஆட்டோமேட்டிக்காக அங்கே விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ சின்ன வயசுலேருந்து வந்த பழக்கங்களை நீங்கள் தான் மாற்றணும்.
ஸோ ஸ்பெசிஃபிக் பர்சன் மட்டுமே சரியாகி வரணும்னு யோசிக்காமல் நீங்களும் சரியாகணும், உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனும் சரியாகணுங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களை சரி பண்ணி உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை நீங்கள் யூனிவர்ஸ்க்கு அனுப்பும்போது யூனிவர்ஸ் அந்த எனர்ஜி உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கும் கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் ஒரே அலைன்மெண்ட்டில் கொண்டு வந்து சேர்த்து வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் ஹீல் ஆகணும், அது ரொம்ப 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 முக்கியம். நிறைய பேர் என்னென்னா, எனக்கு அவங்கள மேரேஜ் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லாயிருக்கும், மேரேஜ் பண்ணிட்டா போதுங்கிறதுனால அந்த மேரேஜை பற்றி மட்டுமே யோசிக்கிறதுனால ரியல் லைஃப்பில் நடக்கிற சேலஞ்சஸை பார்த்து அப்படியே டவுன் ஆகுறீங்க. ஏன் டவுன் ஆகுறீங்க? நீங்கள் ஹீல் ஆகாததுனால தான். ஸோ நீங்கள் ஹீல் ஆகிட்டீங்கன்னா ரியல் லைஃப்பில் என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் நம்ம யூனிவர்ஸ் பார்த்துப்பாங்க, இதெல்லாம் சேலஞ்ச் மட்டும்தான், நமக்கான பர்சன் வந்துருவாங்கன்னு நம்பிக்கையோடு மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால ஹாப்பியான லைஃப்பை அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ இது ஒரு மிஸ்டேக். அடுத்தது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களை பற்றி பெருசாக நினைக்காம உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை மட்டுமே பெருசாக நினைக்கிறது. அவங்கள பெரிய இடத்துல வச்சுட்டு அவங்க கிடைச்சாதான் எனக்கு ஹாப்பி, அவங்க லைஃப்பில் கிடைச்சாதான் நான் நிம்மதியாக இருப்பேன், அவங்க கிடைச்சாதான் நான் யூனிவர்ஸை கடவுளையும் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை மட்டுமே ஹை லெவல் எனர்ஜியில் வச்சுட்டு நீங்கள் டவுன் ஆகிடுறீங்க. ஸோ இந்த ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் மாற்றணும். நீங்கள் கிடைக்கிறதுக்கு உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கொடுத்து வச்சுருக்கணும். நீங்கள் கிடைக்கிறதுக்கு உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லி உங்களையும் ஸ்பெஷலாக நினச்சி உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையும் ஸ்பெஷலாக நினச்சி ஒரே எனர்ஜிக்கு வாங்க. கண்டிப்பாக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் சீக்கிரமாக உங்களை தேடி வருவாங்க. ஸோ இது ரொம்ப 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 முக்கியம், அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது என்னென்னா, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி முடிச்சுட்டு உங்கள் மைண்ட் ஒரு கட்டத்தில் நம்பிடும். அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து நீங்கள் யூனிவர்ஸ் கையில் கொடுத்துட்டு let it go பண்ணணும். அப்போ தான் யூனிவர்ஸ் அவங்களோட வேலையை பார்த்து உங்களுக்கான சுச்சுவேஷன்ஸை க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ let it go பண்ணுற மைண்ட் செட்டை வந்து எப்போ வரும் அப்படின்னா, உங்கள் மைண்டு நம்பினதுக்கு அப்புறம் தான் வரும். ஸோ மைண்டு நம்புற வரைக்கும் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா ஒர்க்கையும் யூனிவர்ஸ் கையில் கொடுத்துருங்க. யூனிவர்ஸ் ஏதாவது ஒரு வழியில் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை ரொம்ப சூப்பராக டிவைனாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லா ஸ்பெசிஃபிக் பர்சனும் அட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி. ஸோ சீக்கிரமாகவே இது எல்லாமே நடக்கும். நம்பிக்கையோடு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். Thank you so much universe, thank you so much everyone.